மீட்பு குழு இருக்காங்க, நடுவுல காற்றாறு ஓடுது, அந்த பக்கம் மக்கள் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்றாங்க, இங்க இருந்து ஒரு ஆள் அங்க அனுப்பிடணும், அனுப்பி அவங்க அங்கேயே மருத்துவம் பார்க்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனைக்கு வராங்க. ஆண்களை தேடும் பொழுது அதற்கு எந்த ஆணும் முன்வரலை. ஒரே ஒரு பெண்மணி முன் வந்தாங்க, சபினா என்று சொல்லப்படக்கூடிய இஸ்லாமிய பெண்மணி. அவர்கள் அந்த ஜிப்லைன்ல அந்த புறத்தில் போய் காற்றாரை தாண்டி அந்த புறத்தில் மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய மக்கள் 35 பேருக்கு அங்கேயே மருத்துவ சிகிச்சை பார்த்திருக்காங்க. எவ்வளவு பெரிய விஷயம்! ஏன் இதெல்லாம் நிகழ்கிறது என்ற சிந்தனை நமக்கு வரும். இது அல்லாஹ்வுடைய தண்டனையா, அல்லாஹ்வுடைய சோதனையா என்ற கேள்வி. அத்தியாயம் 41 வசனத்தில், மனிதர்களின் கைகள் செய்தவற்றின் காரணமாக கடலிலும் தரையிலும் சீரழிவு மேலோங்கிவிட்டது. அப்போ இது சிலருக்கு தண்டனை. அல்லாஹ் தன் நாடியவர்களுக்கு இது தண்டனையாக ஆக்குகிறான், தன் நாடியவர்களுக்கு இதை சோதனையாக ஆக்குகிறான். எனவே இப்படிப்பட்ட சோதனை சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு உதவி செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், ஆதமுடைய மகனே, நீ நிலத்தில் உள்ளவர்களுக்கு இரக்கம் காட்டு, அல்லாஹ் உனக்கு இரக்கம் காட்டுவான் என்று சொல்லி காட்டுகிறார்கள். இன்னொரு புறத்தில் பொருளாதார உதவி தேவைப்படுகிறது. அந்த பொருளாதார உதவியை செய்வதற்கு பல இயக்கங்கள் முன் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்திய தவ்ஹீத் ஜமாத்தும் செய்கிறது. இந்திய தவ்ஹீத் ஜமாத் சார்பாக செய்யப்படக்கூடிய இந்த உதவிகளுக்கு உங்களால் முடிந்த பொருளாதாரத்தை தந்து அந்த மக்களுக்கு உதவி செய்யுங்கள். இது எளிதாக கடந்து போகக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. என்னுடைய நல்லடியார்களே, சமீப காலமாக இயற்கை சீற்றங்கள் அதிகரித்து கொண்டே வருகிறது. துருக்கியில் நிலநடுக்கம், சிரியாவில் நிலநடுக்கம், துபாயில் பெருவெள்ளம், இப்பொழுது ரொம்ப சமீபத்தில் சொல்ல வேண்டும் என்றால் பாகிஸ்தான் மிகப்பெரிய பெருவெள்ளத்தை சந்தித்துள்ளது. மொரக்கோ நிலநடுக்கம், அதே போல சென்னை பெருவெள்ளம், இப்பொழுது வயநாடு. வயநாடில் மிகப்பெரிய நிலச்சரிவு, 3 பகுதிகள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. முண்டக்கை, சுரல்மலா, இன்னொன்று மேப்படி. இந்த 3 இடங்களும் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. அப்போ இதையெல்லாம் பார்க்கும் பொழுது எங்கே நாம் அல்லாஹுடைய கோப பார்வைக்கு ஆளாகிவிட்டோமோ என்ற சிந்தனை எழுகிறது. ஏனென்றால் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகிறான், 64வது அத்தியாயம் 11வது வசனத்தில், நிகழும் நிகழ்ச்சி எல்லாம் அல்லாஹ்வின் அனுமதி கொண்டே இல்லாமல் நடப்பதில்லை. நிகழும் நிகழ்ச்சி எல்லாம் அல்லாஹ்வின் அனுமதி இல்லாமல் நடப்பதில்லை. எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் அது அல்லாஹ் நாடாமல், அல்லாஹ் அதுக்கு அனுமதி தராமல் நடப்பதில்லை. சொல்லிவிட்டு சொல்லுகிறான், மேலும் எவர் அல்லாஹ்வின் மீது ஈமான் கொள்கிறாரோ அவருடைய இருதயத்தை அவன் நேர்வழி செலுத்துவான். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் நன்கறிந்தவன்.
இப்போ அந்த வயநாட்டில் 300க்கும் மேற்பட்ட மக்கள் மரணம் அடைந்துள்ளார்கள் காலையில் உள்ள நிலவரம்படி. இப்போ எப்படியும் அது அதிகரிச்சிருக்கும். எந்த அளவிற்குனா பல கிராமங்கள் தடயமே இல்லாமல் ஆக்கப்பட்டுள்ளது. ஆனா இப்படிப்பட்ட ஒரு கடுமையான சூழல்ல கூட ஒரு பெண்மணி, சபீனா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெண்மணி, ஒரு இஸ்லாமிய பெண்மணி, மீட்பு குழு இருக்காங்க, நடுவுல காற்றாறு ஓடுது, அந்த பக்கம் மக்கள் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த மக்களை ஒவ்வொருவராக காப்பாற்றி கொண்டு வந்து மருத்துவ முகாமில் வைத்து மருத்துவம் பார்த்தாங்க. ஆனா ஒரு நேரத்துக்கு பிறகு அது ரொம்ப சவாலுக்குரிய ஒரு விஷயமாக இருக்கு. அப்ப என்ன பண்றாங்க, இங்கிருந்து ஒரு ஆள் அங்க அனுப்பிடணும், அனுப்பி அவங்க அங்கேயே மருத்துவம் பார்க்கணும் அப்படின்ற ஒரு சிந்தனைக்கு வராங்க. ஆண்களை தேடும் பொழுது அதற்கு எந்த ஆணும் முன் வரல. ஒரே ஒரு பெண்மணி முன் வந்தாங்க, சபீனா என்று சொல்லப்படக்கூடிய இஸ்லாமிய பெண்மணி. அவர்கள் அந்த ஜிப்லைன்ல அந்த புறத்தில் போய் காற்றாரை தாண்டி அந்த புறத்தில் மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய மக்கள் 35 பேருக்கு அங்கேயே மருத்துவ சிகிச்சை பார்த்திருக்காங்க. எவ்வளவு பெரிய விஷயம், எவ்வளவு பெரிய கண்ணியம், இந்த சமுதாயத்திற்கே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இது. ஏன் இஸ்லாமிய பெண்கள் என்றாலே அடிமைகள், இஸ்லாமிய பெண்கள் என்றாலே அவர்களுக்கு அடுப்படியை தாண்டினால் எதுவும் தெரியாது என்று பேசியவர்கள் மத்தியில் இப்படி நம்முடைய பெண்கள் சாதித்து கொண்டு இருக்கிறார்கள். அப்ப இந்த மாதிரியான பெண்களை அடையாளம் கண்டு சமுதாயத்திற்கு முன் காட்ட வேண்டியது நம்முடைய கடமை. அதே போல் ஏன் இதெல்லாம் நிகழ்கிறது என்ற சிந்தனை நமக்கு வரும். இது அல்லாஹ்வுடைய தண்டனையா, அல்லாஹ்வுடைய சோதனையா என்ற கேள்வி நமக்கு எழும். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் பாருங்கள், சூரா ரூம் 30 அத்தியாயம் 41 வசனத்தில், மனிதர்களின் கைகள் செய்தவற்றின் காரணமாக கடலிலும் தரையிலும் சீரழிவு மேலோங்கிவிட்டது. அவர்கள் திருந்துவதற்காக அவர்கள் செய்தவற்றின் சிலவற்றை அல்லாஹ் அவர்களுக்கு சுவைக்க செய்கின்றான். மனுஷன் செய்கிற அநீதியின் காரணமாக கடலிலும் தரையிலும் சீரழிவு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது எதனால் நிகழுது? அல்லாஹ் ஏன் நிகழ்த்துறான்? மனிதன் செய்த அந்த அநீதி இருக்கிறது, அந்த அநீதியில் சிலவற்றை, முழுமையா இல்ல, சிலவற்றை சும்மா சுவைச்சு பாரு நீ செய்த அநீதியை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சில நிகழ்வுகள் ஏற்படுத்துகிறான். அதுதான் இந்த சீற்றங்கள். அப்போ இன்னொரு இடத்தில் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், பசி, பட்னி, உயிர், மரணம் மற்றும் பழங்களை சேதப்படுத்தி உங்களை சோதிப்போம், பொறுத்து கொண்டவர்களுக்கு நற்செய்தி கூறுவீராக என்று சூரா அல் இம்ரானில் சொல்லி காட்டுகிறான். அப்ப இது அல்லாஹ்வுடைய சோதனையா அல்லாஹ்வுடைய தண்டனையா என்ற கேள்வி எழும். இது சிலருக்கு தண்டனை, சிலருக்கு சோதனை. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இதே போல் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அப்பொழுது அவர்கள் சொல்லி காட்டினார்கள், எந்த துன்பம் அல்லாஹ்விடமிருந்து உங்களை பிரிக்கிறதோ அது அல்லாஹ்வுடைய தண்டனை. எந்த துன்பம் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக உங்களை ஆக்குகிறதோ அது அல்லாஹ்வுடைய சோதனை.
அப்போ இது சிலருக்கு தண்டனை. அல்லாஹ் தன் நாடியவர்களுக்கு இது தண்டனையாக ஆக்குகிறான், தன் நாடியவர்களுக்கு இதை சோதனையாக ஆக்குகிறான். எனவே இப்படிப்பட்ட சோதனை சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு உதவி செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், ஆதமுடைய மகனே, நீ நிலத்தில் உள்ளவர்களுக்கு இரக்கம் காட்டு, அல்லாஹ் உனக்கு இரக்கம் காட்டுவான் என்று சொல்லி காட்டி. அப்போ அந்த மக்களுக்கு நம்மால் முடிந்த உடல் உழைப்பு, பல இயக்க சகோதரர்கள் ஆல்ரெடி செய்தி கேள்விப்பட்ட உடனே இங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க, உடல் உழைப்பை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு புறத்தில் பொருளாதார உதவி தேவைப்படுகிறது. அந்த பொருளாதார உதவியை செய்வதற்கு பல இயக்கங்கள் முன் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்திய தவ்ஹீத் ஜமாத்தும் செய்கிறது. இந்திய தவ்ஹீத் ஜமாத் சார்பாக செய்யப்படக்கூடிய இந்த உதவிகளுக்கு உங்களால் முடிந்த பொருளாதாரத்தை தந்து அந்த மக்களுக்கு உதவி செய்யுங்கள். இது எளிதாக கடந்து போகக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. இது குறித்தும் நாளை நிச்சயமாக மறுமையில் நாம் கேள்வி கேட்கப்படுவோம். அல்லாஹ் இப்படிப்பட்ட இயற்கை சீற்றங்களிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. இதில் சிக்கி தவித்த மக்கள், குறிப்பா சொல்ல வேண்டும் என்றால் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 16 பேர் ஒரே இடத்தில் மரணித்துள்ளார்கள், ஒரே நேரத்தில் மரணித்துள்ளார்கள். அப்ப இவர்களெல்லாம் எப்படி மரணிக்கப்பட்டார்கள்? முழுங்கப்பட்டு மூச்சு திணறி. மரணம் என்பது எளிதா வந்துடாதுல்ல, அந்த சேரெல்லாம் மூக்குக்குள்ள போய் லங்ஸ் நிரப்பி மூச்சு திணறி தான் அந்த மரணம் வரும். அப்படி மரணிக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொன்னார்கள், அவர்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்து என்று சொன்னார்கள். அப்படி இறந்தவர்களுக்கு அல்லாஹ் ஷஹீதுடைய அந்தஸ்தை தரட்டும். இதில் சிக்கி ஆங்காங்கே மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய மக்களை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவர்களை மீட்டு எடுத்து வரக்கூடிய மக்களாக அல்லாஹ் இங்கிருந்து சென்ற அந்த மக்களை ஆக்கட்டும். அந்த மக்களுக்கும் அல்லாஹுடைய பாதுகாப்பு நிகழட்டும். அதற்கான துவாவை முன்வைப்போம். நம்மளுடைய பொருளாதார ரீதியாக நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகளையும் செய்து நம் கடமைகளை நிறைவேற்றிக் கொள்வோம். இதெல்லாம் ஒரு புறம். இன்னொரு புறத்தில் ஹமாஸுடைய தலைவராக இருந்த இஸ்மாயில் ஹனியா அவர்கள் முந்தா நேற்று இஸ்ரேல் கயவர்களால் கொல்லப்பட்டுள்ளார்கள். பாலஸ்தீன மக்களுடைய போராட்டம் என்பது மிக கடுமையான ஒரு போராட்டம். தொடர்ச்சியா அந்த போர் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. ஒரு தலைபட்சமாக அந்த போர் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. 40,000க்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். அந்த மக்களுக்கு நாம் குறைஞ்சபட்சம் செய்யக்கூடிய விஷயம் என்னவென்றால் துவா தான். ஆரம்ப கட்டங்களையாவது போராட்டம் எல்லாம் பண்ணோம், ஒரு 2 நாள் பண்ணோம், 3 நாள் பண்ணோம், அப்புறம் அதை நிப்பாட்டிட்டோம். இப்போ நம்ம உங்களுக்கு செஞ்சிட்டு இருக்கிற விஷயம் என்ன? துவா ஒண்ணுதான். அந்த துவாக்களை தொடர்ந்து அல்லாஹ்விடம் வையுங்கள். அந்த மக்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக துவா செய்யுங்கள். இங்கே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய வயநாடில் இருக்கக்கூடிய நிலவரம் சீராக மாற வேண்டும் என்பதற்காக துவா செய்யுங்கள்.